ஹாய் ஸ்மைலிஸ், ரொம்ப நாளாச்சு நம்ம வீடியோ போட்டு. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ராடக்ட் தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அது வேறு ஒன்றும் இல்லை, ஆக்ஷன் கேமரா தான். ரொம்ப நாள் ஆசை வாங்கணும் வாங்கணும்னு ஒரு வழியாக வாங்கியாச்சு. நேற்று தான் வாங்கினோம், ஆஃப்லைனில் தான் வாங்கினோம். அதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தான். ஆஃபர் ஏதோ ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருந்தாங்களாம், அந்த ஆஃபரில் தான் வாங்கினோம். சரி வாங்க அன்பாக்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இதோ நம் ரொம்ப நாள் ஆசைப்பட்டோம் வாங்கணும் வாங்கணும்னு நினச்சேன் ஆக்ஷன் கேமரா ஒரு வழியாக வாங்கியாச்சுங்க. ஹீரோ டென்னு தான் நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ இதோட ப்ரைஸ் போட்டுருக்காங்க பாருங்கள் எவ்வளோதுன்னு. எம்ஆர்பி ரேட் வந்து ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு. ஸோ த்ரீ ப்ரைஸ்னு போட்டு இருபத்தஞ்சி இரநூறுன்னு போட்டிருக்காங்க. தெரியுதான்னு தெரில. ஆனால் நம்ம வாங்கின ரேட் வந்து இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தாங்க. இதோ பில்லை காட்டுறேன் பாருங்க. ஓ நம்ம ஆஃப்லைனில் தான் வாங்கினோம். ஓ டூ இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. சரி வாங்க, நான் ஆல்ரெடி நேற்று உள்ள பிரிச்சிட்டேன், என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம் வாங்க.
என்ன இருக்கு? நான் அதை பார்க்கணும்.
ஆனால் அந்த பிளாக் கலர் கேஸ் தாங்க கொடுக்காம போயிட்டாங்க, அதுதான் ஒரு சின்ன வருத்தமாக இருக்குது. மற்றபடி ஓகே தான் இந்த ப்ரைஸுக்கு. இதோ மொத்தத்தையுமே எடுத்துட்டேங்க.
நீ பிக்கிற மாடலேஷனே சரியில்லை. இந்தா கத்தி எடுத்துக்க.
இனிமே கத்தி கேட்டா காரி துப்புவாங்களே.
ஓ
ஏ பங்கு கடா.
ஓ ஸ்டிக்கர்ஸ் மேனுவல்லாம் கொடுத்துருக்காங்க. மேனுவல் புக்கு ஓரமாக வச்சுக்கலாம். ஒரு டைப் சி சார்ஜிங் கேபிள், அப்புறம் அந்த மவுண்ட் டைட் பண்ணுறது, அப்புறம் ஹெல்மெட்டில் ஒட்டுறதுக்கான ஒரு மவுண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. GoPro பேட்ரி வெயிட்டாக இருக்குதுங்க. ஓ பேட்ரி ஒன்று கொடுத்துருக்காங்க. நேற்றே அன்பாக்ஸ் பண்ணியிருப்பான், அங்கே சார்ஜ் இருக்காது தம்பி, நீ போயிட்டு வீட்டில் போட்டுக்கோ அப்படின்னாங்க. ஸோ இது அந்த ஹெல்மெட்டில் ஒட்டுற சொன்னேன் இல்லைங்க, அதில் இது மவுண்ட் பண்ணுறது வச்சிடலாம். ஓ ஃபைனலாக நம்ம GoPro Hero டென்னுங்க. வா நல்லா வெயிட்டாக இருக்குங்க. ரொம்ப நாள் ஆசை, ஒரு வழியாக வாங்கியாச்சு. ஓ எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு தலையில கட்டுறதுனா ஓ எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸ்டிக்கர்லாம் ஒட்டி பயங்கரமாக இருக்குது. ஸோ இதுதான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். பா செம்ம ஹாப்பியாக இருக்குங்க. அதெல்லாம் எத்தனை நாள் கனவு, ஒரு வழியாக வாங்கியாச்சு. லென்ஸ் ஸ்டிக்கர் வச்சுருவாங்க. வாவ், அந்த லென்ஸை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு சரியாக தெரியலன்னு நினைக்கிறேன். பா GoPro GoPro தாங்க.
பேட்ரி போட்டு ஆன் ஆயிடுச்சுன்னா ஒரு வழியாக நல்லாயிருக்கும். ஐயோ, இது பிக்க முடியலங்க. ஸோ ஒரு வழியாக பிரிச்சாச்சுங்க. GoPro Hero ten. So இப்போ நம்ம பேட்டரியை போட போகிறோம். இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு ஒரு வழியாக. இப்போ பேட்டரியை பிரிப்போம் வாங்க. பொறுமை பத்தலைங்க நம்மளுக்கு, ஆர்வமாக இருக்கிறோமா. ஸோ இதுதான் பேட்ரி. சைடில் type C charging cable, charge போடுற பின்னு கொடுத்துருக்காங்க. இங்கிட்ட எஸ்டி கார்டு பின்னு. இப்படி தான் பண்ணுமா? கோப்ரோவே யூஸ் பண்ணதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன். ஓகே, ஒரு வழியாக நம்ம பேட்டரியை போட்டாச்சு. இப்போ ஆன் பண்ண போகிறோம். பா, ஒரு வழியாக ஆன் ஆயிடுச்சுங்க. ஆனால் சார்ஜ் இல்லைன்னு காட்டுது. ஸோ பாருங்களேன், சார்ஜ் போட்டாதான் இரு. ஐயோ, ரொம்ப நாள் ரொம்ப நாள் ஆசை இதை வாங்கணும்னு, ஃபைனலாக வாங்கியாச்சு. இந்த ஆஃபர் இன்னும் ஒரு பதினாலு ஆகஸ்ட் பதினாலு வரைக்கும் இருக்குன்னாங்க. நம்ம அதுக்கு முன்னாடியே வாங்கிட்டோம். ஸோ மவுண்ட் பண்ணுறதெல்லாம் கொடுத்துருக்காங்க கீழே. நல்லா வெயிட்டாக தாங்க இருக்குது. இதை அப்படி ஹெல்மெட்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போக போகிறோம்.